Guys, welcome to நம்ம ஃபேமிலி. இன்னைக்கு நம்ம வந்து எங்கே போகிறோம்னா, வீட்டிலேருந்து கழனிக்கு போய் நொங்கு சாப்பிட போகிறோம். வாங்க இப்போ போகலாம். இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்கோம். மாமா காலில் விழுந்து கெஞ்சி விழுந்துருக்கோம். அவர் வந்து இப்போ வெட்டிருக்காரான்னு தெரியல. ஆனால் மரம் ஃபுல்லாக நொங்கா இருக்குது. அவர் தான் வெட்டி தர மாட்டேங்காரு. இப்போ கெஞ்சி கேட்டு வெட்டியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
A few moments later.
Friends, இங்கே பாருங்க, நம்மளை விட்டு எல்லாம் அப்படியே ஃபஸ்ட்டு கட்டு அடிக்கிறாங்க பாருங்க. நல்லா அடிக்கிறாங்க, நல்லா சாப்பிட்றாங்க நொங்கு. வாங்க நம்மளும் போவோம். அதை பாருங்க, இங்கே உட்காந்துட்டு வாங்க நம்ம பொறுமையாக போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து வந்துட்டு இருக்கோம். நல்லா ஒரு கட்டு கட்டிட்டாங்க பாருங்க. இப்போ அப்படியே வீட்டுக்கு கிளம்புங்க, அங்கே போய் வெட்டி சாப்பிடலான்றாங்க. இங்கே பண்ணுறத பாருங்க நீங்களே. அவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு வந்தா இவங்க எல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு கட்டி எடுக்கிறாங்க. யாரோ ஒன்று வெட்டிட்டாங்கப்பா.
வாங்க, ஏன் பிடிக்கணும்?
இப்போ அடுத்த மாடம் வெட்ட போகிறாங்க, அதுவும் நம்மளுக்கு தான். இப்போ பாருங்க, இந்த கொலையை நம்மளுக்கு தான் மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய மனுஷன் நேரம்
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
போறாரு.
ஏ.
ஏற மாட்டேன், கீழே வந்துட்டு திருப்பி போய் மேலே ஏறிட்டான்.
பாம்பு இருந்துச்சுன்னா
பாம்புலாம் இருக்காது, ஏறு. ஐயோ
நான்
மக்கள்,
ஒரு
பெருசா ஒரு பணம்
அடுத்தது போகுது பாருங்க. அடுத்தது இது இப்போ எப்படி வர போகுதுன்னு பாருங்க. எங்க சின்ன அண்ணன் ஏறி இருக்கான். இதோ இதோ இது பாதியிலே ஏறுது.
ஏனி யாருன்னா புடிங்கப்பா.
ஐயோ ஐயோ, அதுக்குள்ள இந்த வவ்வாலா வருது.
ஏய் முகேஷ், ஏணி புடி.
மா சத்தியமா நான் ஓடலாம்.
ஏணி புடுறா.
அழகா கீழே ஏறாது.
ஏய், போன் கீழே போட்டு போற. அவன் போன் எடுத்துட்டு வந்தா தெரியுமா?
எனக்கு போன் தெரியும் தெரியும்.
ஏய் வாடா, டைம் ஆகுது வா. டேய் டைம் ஆகுது வா வா.
இனி முகேஷ் நீ மாமா நான் ஏறிடுவேன்.
இங்க பாத்தீங்கன்னா அவனுங்களாம் டம்மி பீஸ். இப்ப எங்க மாமா சிங்கம் மாதிரி ஏறி ஒரு கலையை நம்மளுக்கு கொடுக்க போறாரு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
வாங்க இப்ப பாக்கலாம். இப்ப பாத்தீங்களா, எங்க சிங்க மாமா ஏறாரு.
நான் நெக்ஸ்ட் நீ தான் ஏறு போற. போய் ஏறு போ. நீ தான் ஏறு போற. ஏறு. ஏ ஏ
சவால் இல்லைன்னு.
ம்.
சரி நவரு, நான் ஏறிடுறேன்.
ஆமா, வாழை வீக்கு.
பாத்தீங்களா, ஒரு கொலை விழுந்துச்சு.
அது மாதிரி சொல்லு.
அடுத்த கொலையை வெட்டி விட்டார் எங்க மாமா. அடடே, ஆஹா, பாத்தீங்களா?
தெரியுது.
நொங்கு வேணா கூட எங்க கிட்ட வந்து நொங்கு வாங்கிட்டு போங்க.
ம்.
ஒண்ணு ஒண்ணு தெரியுதுயா.
பாத்தீங்களா, எங்க மாமா எவ்வளோ தீ அடிச்சிட்டாரு. நம்மளுக்கு 2 கொலை எடுத்துட்டு போக போறோம் வீரசரமா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கொலை கிடைச்சிருச்சு. இன்னொரு குளத்துக்கு எல்லாம் முத்துல போச்சு. மரம் ஏறினது வீரசாரமாக சொன்னது எல்லாம். ஆனால் ஏறினார்ல, அதுக்காக ஒரு குளம் வந்திருக்கு. இப்போ செக் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாம் முத்துலா இல்லை பிஞ்சான்ட்டு. இது வந்து கரெக்டாக இருக்கு, பிஞ்சல் மாதிரி இருக்கு. இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. விட்டு சாப்பிட்டானுங்கல்ல, ஒரு குளம் நம்மளுக்கு தான். இப்போ வந்து நாங்கள் அந்த மரத்தை வெட்டினதுனால ரொம்ப அது என்ன சொல்கிறது, முத்துலாம் இருக்குது, சாப்பிட முடியாத அளவு இருக்குது. அதனால இப்போ வந்து திருப்பி ஒரு மரம் வெட்டினான்றாங்க. ஆனால் அதுவும் வந்து முத்துலாம் இருக்குன்ட்டாங்க. இப்போ திருப்பி ஒரு மரத்தை பார்த்துருக்காங்க. நம்மளுக்காக ஒரு தாத்தா தான் இவ்வளோ மட்டும் நீங்கள் வெட்டிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வெட்ட முடியலன்ட்டு. இப்போ வாங்க, அப்படியே நம்ம அக்காவும் வந்துட்டாங்க பையன் தூக்கிக்கிட்டு. நம்மளுக்கு என்ன எல்லாம் முத்தலாக தான் கிடைச்சிருக்கு, இல்லை வேற அவசரமாக பையன் தூக்கிட்டு வந்துட்டாங்க. அதனால பரவாயில்ல, நல்ல நிறையா நொங்கு இருக்குது. வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க, நம்ம ஊரில் நிறைய இருக்குது. நாங்கள் வாடகையில் கூட கொடுக்குறோம். பனங்காய் வெட்டுறதுக்கு இப்போ நம்ம என்னென்னலாம் வெட்டுறோம் பாருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம பழங்காய் தூக்கிட்டு வீரசரமாக போகலான்னு பார்த்தா இப்போ ஏன் தூக்கிட்டு வீரசரமாக போகலாம்.
என்ன கொடுமை சரவணன் இது.
நம்ம ஹாய் காய்ஸ், இப்போ வந்து நம்மளுக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு.
பொட்டு மூக்குல வச்சுக்கிறியே அதான்.
இவ்வளோ கிடச்சதே பெரிய விஷயம்.
வேர்வையில
இதெல்லாம் முத்திரை எல்லாத்தையும் அப்படிக்கா போட்டுட்டு இல்லை அவருக்கு கொடுத்துட்டு இப்போ நம்மளுக்கு மரம் கொடுத்தாருல, அவருக்கும் 2 கொலை கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம பையில எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம 2 குளம் வைக்கிறோம்னா இல்லையா, நம்மளுக்கு ஒரு குளம் இவங்க சொல்லிட்டாங்க, எத்தனை யார்
அப்ப மாட்டா.
கோலம் கோலம்.
யார் எத்தனை வெட்டுறீங்களோ அது உங்களுக்கே தான், நீங்களே வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இது எனக்குப்பா.
அதனால் நம்ம இதை எடுத்துக்கலாம். இங்கே பார்த்துச்சு உட்காந்துட்டாங்க. நம்மளும் இதை எடுத்துக்கிட்டோம். ஆனால் நம்ம வீரசரமாக 2 எடுத்துக்கிறோம்னா தூக்க முடியல.
ஐயோ.
கிலோ.
ஏய்
இந்தாடா யசந்த், இது வைடா டேய் யசந்த் இந்தா.
தன்ஸ்
ஹீரோ, உனக்கும் வேணுமா? நீ தான் திம்ப திருச்சியே.
கடிக்குது.
வேற ஷீர டயர் வேற போட்டு வரேன்.
அதனால உன் மேலேயே இந்த கொலையை வச்சிடலாம். நம்ம சண்டை போட்டு 2 கொலை எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். 2 குளமும் நம்மளுக்கு தான். ஐயோ, இங்க பாத்தீங்கன்னா ஒரு குளம் ரெஸ்ட் உனக்கு தானே அது. இப்போ நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். எல்லாம் போட்டு போட்டு எடுத்துட்டு வராங்க, ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வரும்போது இந்த பெரிய மாம்பழம் வாங்கினாங்க. என்ன ஒண்ணுமே இல்லைன்னு பார்த்தா உள்ள பாருங்க அவ்வளோ இருக்கு. பார்த்தீங்களா?
எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா? இதோட நம்ம வீட்டில் அதிகமாக இருக்கு. அழகாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த மரத்தோட ஓனர்கிட்ட கேட்டு ஒரு பழம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எப்படி கொட்டு கொத்தா இருக்கு பார்த்தீங்களா? இந்த வீடியோவை யாரும் பார்க்க மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வந்து நொங்கு சாப்பிட்றோம்.
மற்ற நாள் வேறு என்ன சாப்பிட்றோமா என்ன? நாங்களும் நொங்கு தான் சாப்பிடுவோம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
நான் ஒன்றமா.
1 2. இப்போ நம்ம வந்து எத்தனை சாப்பிட்ருக்கோம்னா 1 2 3 4. இப்போ நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிடல, இதே இடத்துல மட்டும் தான் வந்து உட்காந்து சாப்பிட்டுருக்கோம். எல்லாரையும் காமிங்க.
மொத்தம் கோலத்து வேண்டாப்பியா?
இப்போ வந்து நம்ம தம்பி பார்க்கலாம்.
வரும்போது
இவன் பண்ற ஸ்டைல பாருங்க.
நீ வெளியே போகக்கூடாது.
இது மாதிரி சாப்பிட நீங்க எங்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இருக்கும் எனக்கு அங்கே புக் பண்ணுங்க.
கைஸ், இப்போ நம்ம உங்களுக்கு வந்து ஒரு நாங்கள் சண்டே சாட்டர்டே வந்து ஒரு கேம் வீடியோ போட போகிறோம்.
வாங்கிக்கலாம், இன்னும் எவ்வளோ
மறக்காமல் பார்த்துருங்க அதையும்.
லாஸ்ட் மட்டும்
அப்புறமேட்டு நாங்கள் உங்கள் இந்த வீடியோவில் ஒரு கேள்வி கேட்போம், அது கரெக்டாக பதில் சொல்கிறீங்களான்னு பார்க்கலாம்.
இல்லை வாங்கி 10 நிமிஷம் வந்துடுறியா?
யாரெல்லாம்? ஐயோ, வீட்டுக்கு வந்து சும்மா எவ்வளோ வேத்து, நான் வேத்துல குளிச்சிட்டேன். அப்பா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஓகே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. பாய். ஒரு நிமிஷம் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் நீங்களும் இந்த மாதிரி நொங்கு சாப்பிட்ருக்கீங்களான்ட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் நாங்கள் எங்கே நொங்கு உட்காந்து சாப்பிட்டோன்ட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள். அதுதான் உங்களோட கேம். பாய். அப்புறம் பெல்லைக்காவை கிளிக் பண்ணிக்கிட்டானா நம்மள போடுற வீடியோஸ் உங்களை தேடி வரும்.